Thanks first வந்து இந்த லான்ச்க்கு வந்ததுக்கு ப்ரெஸ் எல்லாருக்குமே ஃபஸ்ட் என்னோட நன்றி சொல்லிக்கிறேன். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு. இந்த ஃபேரி டைல், இந்த கவுன் வந்து ஆக்சுவலி இது எல்லாமே ப்ரைடலுக்கு தான் யூஸ் பண்ணுறாங்க. இப்போது நிறைய சாரீஸ் போய் இந்த மாதிரி கவுன்ஸ் தான் நிறைய பேர் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. சென்னையில் ரொம்ப கம்மியான ஷாப் தான் இருக்குது. டயடம் வந்து அதில் ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்குது. இந்த விஆர் மாலில் வந்து இதை சூன் இதை லான்ச் பண்ண போகிறாங்க. எனக்கு வந்து இந்த டயடமோட ஷைனி வந்து என்கிட்ட கேட்கும்போது ஃபர்ஸ்ட் ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. இது எனக்கு செட் ஆகுமா, ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து இது பண்ணிக்கோங்க அப்படின்னா, இல்லை இல்லை உங்களை வச்சு தான் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இதில் ஒரு 6-7 கான்செப்ட்ஸில் அந்த ஃப்ராக் வந்து அவங்க டிசைன் பண்ணி அதுக்கான ஃபோட்டோஷூட் பண்ணி நாங்கள் லான்ச் பண்ணியிருக்கோம். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்கு, ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக எல்லோரும் இந்த ஷாப் வந்து சீக்கிரம் இங்கே விஆர் மால் லான்ச் பண்ணுறாங்க. அண்ட் அண்ணா நகர்லேயும் இருக்குது. எல்லோரும் போய் விசிட் பண்ணுங்கள். Thank you.
Okay madam. மேரேஜுக்கு ஒனுக்கு வந்து riythvika வந்து ஆட் கொடுத்துருக்காங்க. riythvika எப்போ மேரேஜ்?
எனக்கா? I think இந்த இயரும் நான் Single தான். 2020 தான் நடக்கும்னு நினைக்கிறேன்.
மேடம், இப்போ தலைவர் கூட ரஜினிகாந்த் சார் கூட வந்து நீங்கள் படம் பண்ணியிருக்கீங்க. இப்போ வந்து பேட்டையும் viswasam படம் வந்திருக்கு. எந்த படம் ஃபஸ்ட்டு பார்த்தீங்களா இல்லையா?
ஆக்சுவலி இந்த வாரம் தான் ரிலீஸ் ஆயிருக்கு. நான் இன்னும் படம் பார்க்கல. பட் ஃபஸ்ட்டு நான் வந்து petta பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் viswasam பார்க்க போகிறேன். இந்த பொங்கல் ஹாலிடேஸில் தான் பிளான் பண்ணியிருக்கேன்.
Okay.
Okay, thank you. எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஆட் என்கிட்ட வந்து ஜோஷ்வா தான் கேட்டார். ஃபோட்டோகிராஃபர் ஜோஷ்வா கேட்கும்போது எனக்கு ஷாக்கிங்காக இருந்தது, நான் எப்படி பண்ணுறது இதை அப்படின்ட்டு. அப்புறம் ஷைனி பேசினாங்க, இல்லை இல்லை நீங்கள் பண்ணால் இது நல்லாயிருக்கும், ஏன்னா நான் இது மாதிரி பண்ணது கிடையாது, ஒரு fairy tale look wedding gown நான் பண்ணதில்லை, அது எனக்கு சூட் ஆகுமா என்னன்னு தெரியாது அப்படின்னு சொன்னேன். இல்லை இல்லை நீங்கள் கண்டிப்பாக பண்ணுங்கன்னு கான்ஃபிடென்ட்டாக சொன்னாங்க. ஸோ டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, different experience.
Oh, wow. And you know what? You look really stunning.
Thank you, thank you so much.
Compliments. And we would like to unveil the first Indian princess theme by you. So here we go. Shall we? Yes? Okay.
என்னோடய ஃபோட்டோ நானே ஓப்பன் பண்ணுவேன்.
<laughs> Okay, so we'll call Shiny ma'am also to be here on stage along with you to unveil. Hear this. And let me tell you, this item is one particular brand which equally concentrates on entrepreneurship to women. So a huge round of applause.
Very happy to be here, to be a part of Diadem. And I'm very happy because Riythvika is my friend and she's done the shoot. And thanks to photographer Joshua to invite me and Riythvika to invite me for this. And of course, coming back, நீங்க கேட்ட கேள்விக்கே, on my big day, definitely எனக்கும் இதே மாதிரி கவுன் போட்டு on my wedding day, I would like to look like a fairy, like a princess. So எல்லாருக்கும் அது ஆசை இருக்கும் இல்லையா? So definitely, thank you.
Beautiful, ma'am. And what inspires you about Shiny ma'am?
Actually இந்த கவுன் மேலே எனக்கு ரொம்ப ஆசை அதிகமே இருக்கும். பட் நான் இது வரைக்கும் வேர் பண்ணதே இல்லை. நல்லா சூட் ஆகிருக்கு அவங்களுக்கு. நல்லா க்ரியேட்டிவிட்டி நல்லா பண்ணலாம், இதில் நிறைய பண்ண முடியும். இதில் நான் மற்ற ட்ரெஸ்ஸஸோட கம்பேர் பண்ணும்போது அந்த விதத்தில் எனக்கு கவுன் ரொம்ப பிடிக்கும்.
Gown ரொம்ப பிடிக்கும். அப்போ ஏன் மேம் இன்ன வரைக்கும் போடல அப்படின்னு சொல்றீங்க?
Because அது ரொம்ப டூ மச்சாக இருக்கும்.
No, definitely you should try once.
இல்லை, நான் சிம்பிளான கவுன்ஸ் போடுவேன்.
போடுவீங்க. And once the diadem heavy gowns.
சிம்பிளான gowns.
What do you feel, Riythvika ma'am? Definitely the gowns will be suiting her as well, right? Okay. So don't feel that அது ரொம்ப too much இருக்கும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க ரொம்ப அழகா fairy tale மாதிரி இருப்பீங்க. So lovely. And I request you to unveil.